அகண்ட உலகத்தையே தமது குடையின் கீழ் அரசாட்சி புரிவதாக இருமாந்திருந்தார்கள் அரசர்கள். இங்க குறிப்பிடுவது புவியரசர்களை மட்டும் இல்ல, பிரபஞ்சத்தை ஆளும் தேவ தேவர்களையும் நாச்சியார் குறிப்பிடுகிறாள். இந்த அரசர்கள் தமது பெருமைகளை தூர எறிந்து அவர்களது அகங்காரங்களை தொலைத்த பின்னர்தான் பெருமாள் அடிதொழுது சிரம் கூப்பி பணிந்து நிற்கிறார்கள். அவர்களைப் போல பெருமைகளையெல்லாம் நாங்களும் உன் அடியில் சமர்ப்பித்து உன் அடிப்பணியவே இங்கு திரளாக கூடியிருக்கிறோம். சங்கமாக திரண்டு வந்திருக்கிறோம். எண்ணிலடங்கா பக்தர்களென கூடி தூய பக்தியை பெய்து நிற்கிறோம். கிண்கிணிகள் எப்படி வாய் பாதி மூடியும் மீதி திறந்தும் இருக்குமோ அதுபோல உன் சிவந்த மலர் கண்கள் சற்றே குவிந்தும் மெல்ல திறந்தும் தாமரை முகையை போல கிடக்கிறதே. அழகிய விழிகளை மெல்ல மெல்ல மலர்த்தி எமை காணக்கூடாதா? சூரியனின் தேஜஸும் சந்திரனின் குளிர்ச்சியும் ஒரு சேர உதிக்கும் உன் திருக்கண்களால் எங்களை நோக்கினால் பற்பல பிறவிகளின் பாபங்கள் சாபங்கள் எல்லாம் ஞாயிறு கண்ட பனி போல விலகிப் போகுமே. யோக நித்திரையிலிருந்து அவனுக்கும் அவர்களின் தேமதுர பாசுரம் ஒலிக்காமலாயிருக்கும். விளையாடிப் பார்க்கிறான். சோதிப்பதும் புடம் போட்டு பொன்னாக்குவதும் பகவானுக்கு பிடித்த பொழுதுபோக்கு என்பது அல்ல. அவன் கல் நெஞ்சக்காரனும் இல்லை. செம்மைப்படுத்துறதும் செதுக்குறதும் உரமிட்டு உறுதி சேர்க்கிறதுக்கெல்லாம் நோக்கம் அவனது நெஞ்சில் நீங்கா இடமளித்து துன்பமில்லா வீடு பேறு வழங்கத்தான். காத்திருப்போம். பாசுரம் சொல்லி நிறைவு செய்கிறோம். ஆண்டாள் திருவடி சரணம்.
அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்துநின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார்போல் வந்து தலைப்பெய்தோம் கிங்கிணி வாய்ச்செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறுக சிறதே மேல் விழியாவோ திங்களும் ஆதித்ய
எழுந்தார் போல்
அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரெம் பாவாய்.